அமலாக்கத்துறையோட நிலைமை என்ன தெரியுமா? இப்ப கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு, ஏண்டா உனக்கு இந்த அசிங்கம்லாம் தேவையாடா, இன்னும் எவ்வளவு தாண்டா நீ அவமானப்படுவ, சட்டமன்றத்துக்கு போறவங்க உன் சட்டையை கிழிச்சா பரவாயில்ல, நீதிமன்றத்தில் இருக்கிறவங்க உன் பேண்டா விட்டுட்டாங்களேப்பா, இதுக்கப்புறமும் நீ இதையெல்லாம் வந்து தூக்கிட்டு திரிய போற அப்படின்ற மாதிரியே பாவம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க சார். நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு, சென்னை ஹைகோர்ட்டு அமலாக்கத்துறைய கம் here அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போக, இந்த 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 படத்துல பெரிய படத்தை சொல்லுவாங்கல்ல, மிஸ்ஸு கூப்பிடுறாங்களே போ அடிக்கலாம் மாட்டாங்க, அந்த மாதிரி பிடிச்சி அவர் வக்கீல் நீதிபதி கிட்ட தள்ளி விட்டுருக்காரு அமலாக்கத்துறையை. அவங்களும் நெஞ்ச நிமித்திக்கிட்டு தான் போயிருக்காங்க, நம்மளை யார் என்ன கேட்க முடியும், நமக்கு இல்லாத அதிகாரமா அப்படின்ட்டு. அவங்க மேலே கீழேயும் பார்த்துட்டு, உன்னை இந்த வேலைக்கு தப்பா எடுத்திருக்காங்க, நீ எல்லாம் இந்த வேலைக்கு லாய்க்கு விட்டு வர மாட்டேன் சார். நிஜமா சார், கிட்டத்தட்ட அப்படித்தான் இருந்திருக்கு. ஆனா அவங்களும் இல்லைங்க, நாங்கள் இந்த வேலைக்கு ஃபிட்டுங்க, நாங்கள் நாங்கள் இல்லாமல் இந்த வேலையை வேற யாராலையும் செய்ய முடியாதுங்க, எங்களை பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு இவங்களும் எவ்வளவோ போராடி வாதாடி பார்த்துருக்காங்க. நீதிபதி அடம் பிடிச்சிருக்காரு, ஒத்துக்க மாட்டேன்னு இருக்கார். அப்போ ஒன்று பண்ணு, இந்த விஷயத்தை நீ பண்ணியிருக்க, ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயத்த நீ பண்ணலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அது வந்து அப்படி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வழக்கமெல்லாம் நுரநாட்டியம் இந்த வியாக்கியானமெல்லாம் ஏன்ட்டு நீ பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆமா இல்லை செய்யலாம் செய்யக்கூடாது, ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லுன்னு இருக்காப்புல. இல்லைங்கய்யா நான் செய்யக்கூடாது, சரண்டர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் செஞ்சிருக்க கூடாது தான். எத்தனை தடவை தாண்டா உங்களுக்கு சொல்றது, ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், இருந்தாலும் இன்னும் ஒரு முறை சொல்றோம். அதிகாரம் கையில இருக்குன்னு அநியாயத்துக்கு ஆடாதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்லை, கடைசி வார்னிங்னு அமலாக்கத்துறையை கூப்பிட்டு வச்சு ஹைகோர்ட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டியிருக்கு. பார்த்துருவோமா?
அறிமுகப்படுத்துகிறோம் டயா பூஸ்டர். சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர். இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பி. அமலாக்கத்துறை என்ன நினைச்சாங்க, tasmac தலைமையில ஏறி நின்று நம்ம தமிழ்நாட்டை பிடிச்சிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப tasmac என்ன பண்ணிருக்கு, அமலாக்கத்துறைக்கு மேல ஏறி நின்று தலைமையில நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. அதுதான் நடக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு தப்பு ஊழல் அநியாயம் நடந்துச்சுன்னா அதை தாராளமா தட்டி கேட்கலாம். யாரா இருந்தாலும் பிடிச்சி உள்ள போடலாம், போடணும், அதுதான் முறை. அதுக்கு குறுக்க எவனும் வரமாட்டான். ஆனா இவங்க அப்படியா சார் பண்ணிட்டு திரியிறாங்க. அமலாக்கத்துறையத்தான் சொல்றேன், ஒண்ணுமே இல்லாம இவங்க உட்கார்ந்து கதை எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த கதைக்கு எப்படியெல்லாம் என்னெல்லாம் தேவைப்படுதோ அந்தந்த வழியில போயிட்டு ஆளை தூக்கிடுறாங்கன்னு வச்சுக்கல. இவங்களா நடத்துறது.
இப்போ இந்த tasmacல உள்ள போன உடனே ரெய்டு வர்றதுக்கு முன்னாடியே, என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே உள்ள போயிட்டு இருக்கப்பயே வெளியிலேருந்து கிளப்பி விட்டாங்க. ஆயிரம் கோடி ரூபா ஊழல், ஆயிரம் கோடி ரூபா tasmacல ஊழல் நடந்திருக்கு. அத்தனைக்கும் காரணம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, திமுக. சார் சொல்லிட்டு அவங்க இப்படி கிளப்பிட்டாங்க சார். அதுக்கு வெளியில வந்து அமலாக்கத்துறை இதை நாங்கள் ஆமோதிக்கிறோம், அதாவது இதை நாங்கள் வழிமொழிகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னவங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. இது வரைக்கும் அமலாக்கத்துறை எவ்வளவோ இந்தியாவில் எங்கெங்கெல்லாமோ ரெய்டு நடந்திருக்கு. எங்கேயாச்சும் இது வரைக்கும் ஆதாரம்னு எதையாச்சும் ஒன்று இது வரைக்கும் கண்ணில் காட்டியிருக்காங்களா சார்? நான் கேட்கல, நீதிபதிகளே கேட்டிருக்காங்க. இங்கேயும் அதைத்தான் கேட்டிருக்காங்க. எவ்வளவோ கோர்ட்டில் நீதிபதிகள், சரிப்பா நீ இவ்வளவு தூரம் பிடிச்சி உள்ள போட்டிருக்கியே, இது எந்த அடிப்படையில் நீ தூக்கி உள்ள போட்ட? எனக்கு சந்தேகம். ஓன் சந்தேகத்தில் நான் இங்கே கேட்கல, உனக்கு ஆயிரத்தெட்டு சந்தேகம் இருக்கு, அதுக்கெல்லாம் நீ அவன் அவன் இஷ்டத்துக்கெல்லாம் பிடிச்சி உள்ள போட முடியாது. எங்கே ஆதாரம்ன்றதுக்கு இது வரைக்கும் ஆதாரத்தை எந்த இடத்துலையுமே அவங்க அவுத்து காட்டினதே கிடையாது. ஏன்னா அவங்க கிட்ட இருந்தா தானே காட்டுவாங்க, அவங்க கிட்ட இல்லையே, அதை அப்படியே விட்டு போயிடுவாங்கன்னு வைங்களேன். இப்போ இங்கேயும் tasmac கேஸில் ஒரு ரெண்டு பேர் மேலே, இந்த ஆகாஷ் பாஸ்கரன் அப்புறம் இந்த ரவீந்திரன் சொல்லிட்டு ரெண்டு பேர் மேலே அமலாக்கத்துறை சந்தேகத்தின் பேரில் ரெய்டு நடத்தினாங்க. ரெய்டு நடத்த எங்கே வேணா அமலாக்கத்துறைக்கு ஒரு பவர் ஒன்று உண்டு. இந்தியாவில் எங்கே வேணாலும் அவங்க நுழைஞ்சு சோதனை போடுறதுக்கான அதிகாரம். சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அவங்க தாராளமாக அதை செய்யலாம். அதை தடுக்கிறதுக்கு யாராலே முடியாது. சோதனை தான் போடலாம். புரியுதா? ஒரு வளையத்துக்குள்ள ஆளுகளை கொண்டு வந்து நிப்பாட்டலாம். அவங்கள கட்டி போட்டு சீலெல்லாம் குத்த முடியாதுன்னு நான் சொல்லலப்பா, அவங்களே சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஆகாஷ் பாஸ்கரனோட கேஸில் அந்த ஆயிரம் கோடி ரூபாய் நீ போட்டிருக்கீல்ல, அவங்க ரெண்டு பேரும் இந்த ஆகாஷ் பாஸ்கரனும் ரவீந்திரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹைகோர்ட்டில் ஒரு மனு போட்டிருக்காங்க. இவங்க என்னோட வீட்டையும் ஆஃபீஸையும் என்னோட பொருட்களையும் தேவையில்லாமல் சீல் பண்ணியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, சீஸ் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் வந்து தயவு செய்து திரும்பி தர சொல்லுங்க. அவங்க சீல் வைக்கிறதுக்கு என்ன காரணம், அவங்க ஏன் சீல் வச்சாங்க கேட்டு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் ஒரு மனுவை போட்டிருக்கு. அந்த மனுவுக்கு தான் நீ எதுக்காக அவங்கள சோதனை போட்ட, எதனோட அடிப்படையில் நீ சோதனை போட்ட, அதுக்கான ஆதாரங்களை கொண்டாந்து கொடுங்க. அவங்களும் வந்து நீ ஏன் எப்படி கையை வச்ச, அவங்கள எப்படி நீ உள்ளதுக்கு போடலாம், அதை எப்படி நீ முடக்கலாம் அப்படிலாம் கேட்கல. நீ பண்ணது எல்லாம் சரியாக தான் இருக்கும், ஆனால் ஏன் பண்ணன்றதுக்கு அந்த சாலிட் எவிடன்ஸை கொடுத்துட்டேன்னா நாங்களும் வந்து என்கிட்ட இந்த மேலே இந்த மாதிரிலாம் வராதப்பா, இந்த மனுவெல்லாம் தூக்கிட்டு ஓடிடு நான் சொல்லிடுவேன் அப்படின்றதுக்காக அவங்க அந்த ஆதாரத்தை கேட்டிருக்காங்க. அப்படி ஆதாரத்தை கேட்குறப்ப இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை ஒரு சில ரெக்கார்ட்ஸை கொடுத்துருக்கு. அதை வாங்கி படித்து பார்த்துட்டு காரி துப்பாத குறை. என்ன மேட்ருனா, நான் கேட்டது ஆதாரம், நீ கொடுத்துருக்கிறது அறிக்கை. அறிக்கைன்றது நீ உட்கார்ந்து எழுதுறது ரிப்போர்ட், நான் கேட்கறது எவிடன்ஸு. வித்தியாசம் புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்டு எனக்கு மேற்கொண்டு ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க மேற்கொண்டு ஆதாரத்தை கொண்டாந்து மறுபடியும் கொடுக்குறப்ப அப்பயும் சாட்டிஸ்ஃபையா இல்லை. ஏங்க நீங்க அதாவது இப்போ நீங்க வாதாடினதுக்கும் அந்த சாலிசிட்டர் ஜெனரல் இருக்கார், அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல், அவர் வாதாடினதுக்கும் நீங்க கொடுத்துருக்க இந்த ஆதாரத்துக்கும் எங்கேயுமே என்னால் மேட்ச் பண்ண முடியலையே, ஒட்டவே மாட்டேங்குதடா. இது சைஸ் எட்டா இருக்கு, அது சைஸ் ஏழா இருக்கு, எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த சாலிசிட்டர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காப்புல, ரொம்ப புத்திசாலித்தனமா பேசியிருக்கார். அதாவதுங்க ஐயா, அமலாக்கத்துறைக்கு எங்கே வேணாலும் போயிட்டு சோதனை போடுறதுக்கு உரிமை இருக்கு. அதே மாதிரி அமலாக்கத்துறை யாரு மேல வேணாலும் சந்தேகப்படுற உரிமை இருக்கு. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் யாரை வேணாலும் நாங்கள் விசாரிக்கலாம். அமலாக்கத்துறைக்கு அந்த அதிகாரத்தை அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதை எப்படி நீங்க இல்லைன்னு சொல்ல முடியும்? குற்றம் நடக்கலைன்னா அவங்க மேல சந்தேகம் வருமா? நினைச்சு பாருங்க. சும்மா போயிட்டு எவனாச்சும் நோண்டுவாங்களா அப்படின்னு வந்த மாதிரி அவர் கேட்டிருக்கார். இவங்க சும்மா சும்மா தான் போய் நோண்டுவாங்க, அது அவங்களுக்குமே நல்லா தெரியும். இருந்தாலும் அவங்க கேட்க முடியுமா நேரடியா? அவங்க ஒன்றும் கேட்கல. ஏப்பா நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்குல்ல tasmacல, நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல இவங்க ரெண்டு பேர் பேர் எங்கேயாச்சும் இருக்கா? இந்த ஆகாஷ் பாஸ்கரன் ரவீந்திரன்ற பேரு ஏதாச்சும் ஒரு எஃப்ஐஆர்ல இருக்கா சார்? அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க சார். எஃப்ஐஆர்ல இல்லைன்னா என்ன சார்? எங்கேயோ ஒரு லிங்கை பிடிச்சி நாங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு நீங்க எங்களை பாராட்டாம நீங்க மாட்டுக்கு எங்களை என்னமோ குற்றவாளி மாதிரி கேள்வி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே நீதிபதிக்கு தோணி இருக்கும், ஆக்சுவலி இந்த கேஸில் பிரைம் அக்யூஸ்டு இவங்க தான், அமலாக்கத்துறை. எந்த விதமான ஒரு எவிடன்ஸும் இல்லாம அவங்க இஷ்டத்துக்கு பூந்து எல்லா இடத்துலையும் விளையாண்டுருக்காங்க. அதுக்கு தான் நீதிபதி அவர்கள் கேட்டிருக்கார், நீ கொடுத்துருக்கிறதுக்கு எதுக்காச்சும் ஒண்ணுக்கு ஐயா இவன் இந்த பண பரிவர்த்தனை இருக்கு, இவங்க இவ்வளவு தூரம் வந்து இந்த tasmac இதில் வச்சு ஊழல் பண்ணிக்க, வேற விதத்துல நீங்க இங்கே தாராளமாக அரெஸ்ட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா தேடலாம், சோதனை போடலாம், ஆளை பிடிக்கலாம். அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காங்க, இவ்வளோ காசு இவங்கள்ட்ட இருக்கு, ஆனால் இந்த காசுக்கு இவங்களுக்கு கணக்கு இல்லை, இதெல்லாம் வந்து கள்ளப்பணம், இதெல்லாம் வந்து இந்த பணத்துக்கெல்லாம் அவங்க எங்கேருந்து வந்துச்சுன்ற எந்த ரீசனுமே சொல்ல, அப்படியெல்லாம் நீங்கள் தாராளமாக அவங்கள பிடிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இந்த tasmac ஊழலுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாச்சும் ஒரு லிங்க்கு நீ இப்போ காமிக்கிற.
அப்படின்னு கேட்டதுக்கு என்னென்னமோ சொல்றாங்க சார். எதுவுமே வந்து உருப்படியா ஐயா கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஒரு பாயிண்ட் கிடைச்சிருந்தா நீதிபதி கராரா இருந்திருப்பாரு, அந்த மனுவை ரிஜெக்டே பண்ணியிருப்பாரு. அந்த ரெண்டு பேரும் போட்டாங்கல்ல. ஆனா இவங்கள்ட்ட ஒரு எவிடன்ஸ் கூட இல்லை சார் அதை ப்ரூவ் பண்றதுக்கு. அதை இவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த சொன்ன அந்த அக்குசேஷனுக்கு அவங்களுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஒரு எவிடன்ஸ் இருந்தா போதும். அதைத்தான் நீதிபதி கிட்டத்தட்ட கெஞ்சி இருக்கார். கண்ணா ராஜா, என்னை நீ ரொம்ப சோதிக்காத, ஒன்னே உடைய கண்ணுல காட்டு, உடனே உனக்கு ஓகே பண்ணி கொடுத்துருன்னு காப்புல. இவங்க கிட்ட தேடி தொலாவுறாங்க, இருந்தா தானே வரும். அதான் ஒண்ணுமே இல்லையே. என்னைக்கு இவங்க கிட்ட இருந்திருக்கு? இல்லைன்ட்டாங்க. சரி ரைட்டு, அதெல்லாம் எவிடன்ஸ் இல்லை, எதுவும் இல்லை, நீ அதை பண்ணிட்ட. இந்த ஆபீஸை எல்லாம் சீல் வச்சிய, ஆபீஸை சீல் வச்சு இல்லை, அவங்க வீட்டை சீல் வச்சு இல்லை, ஏன் சீல் வச்சேன்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் சோதனை போட போனோம், வீடு பூட்டி கிடந்துச்சு, எங்களுக்கு கோவம் வந்துருச்சு, நாங்கள் உடனே கோ நல்ல சீலை போட்டு அமுக்கிட்டு வந்துட்டோம் துணியை கட்டிட்டு. அதுக்கு உனக்கு உரிமை இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஒரே வார்த்தை, கோர்ட்டு, உனக்கு சீல் வைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குதா? சாலிசிட்டர் ஜெனரல் ஸ்டாப். அதுக்கப்புறம் ஆர்குமெண்ட் இல்லை. அதுக்கப்புறம் கேட்டிருக்காங்க, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. அவகாசம் கொடுத்து திரும்பி வந்ததுக்கப்புறம் சரி ரைட்டு, அவகாசம் எடுத்துக்கிட்டே இல்லை, பதில சொல்லு, உனக்கு உரிமை இருக்கா இல்லையா? சாலிசிட்டர் ஜெனரல் இல்லைங்க, எங்களுக்கு உரிமை இல்லை. இவங்களை இப்போ என்ன சார் பண்ணலாம்? இல்லை இவங்களை இப்போ என்ன பண்ணலாம்? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அதாவது சட்டத்தை மீறுறவங்களை நம்ம தண்டிக்கணும். இப்போ இதுக்கு பேர் என்ன? அமலாக்கத்துறை உள்ள நுழைஞ்சு அதுக்கு அதிகாரம் இல்லாத ஒரு விஷயத்தை அடாவடித்தனமா பண்ணிருக்கு. ஓப்பனா ஓப்பனா ஒளிஞ்சு மறைஞ்செல்லாம் இல்லை, ஓப்பனா பண்ணிருக்கு. இதுக்கு நாங்க வேணா அந்த சீலை திரும்ப எடுத்துக்கிறோம். திருடின பணத்தை கொண்டு போய் மறுபடியும் திருடின இடத்துல வச்சுட்டா திருடின குற்றவாளியில நிரபராதி நிரூபிச்சிருவாங்களா? லஞ்சம் வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்டா லஞ்சம் வாங்கினது சரியா போச்சா? இல்லை எனக்கு புரியல. அவங்க அப்படிதான் சார் சொல்றாங்க, நாங்க பண்ணிடுறோம், செஞ்சிடுறோம், நாங்க வந்து அதை வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம், நோட்டீஸை கிழிச்சிடுறோம். அப்ப இவ்வளவு நாளா நீ செஞ்சதெல்லாம் அதுக்கு அர்த்தம் என்ன? நாங்க அதுல என்ன சொல்லியிருக்கோம், அந்த லேப்டாப் கிப்டாப் எல்லாத்தையும் திரும்ப கொடுத்துடணும். அவங்க தான் எல்லாத்தையும் நோண்டி நேரம் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்கல்ல. ஐயா இத்தனைக்கும் அந்த லேப்டாப்பு பர்சனல் இது இது எல்லாமே அவங்களோட பொசஷன்ல இருந்தது. இந்நேரம் அதுலேருந்து ஒரு எவிடன்ஸ் உன்னால எடுக்க முடியல. ஒரே ஒரு எவிடன்ஸ் கொடுத்துருக்கலாம். அப்ப இத்தனை நாள் என்னத்தான் பண்ண?
அப்ப எந்த அடிப்படையில நீ அவங்க வீட்டுக்கு ரைடுக்கு போன? வெறும் வாய் வார்த்தை வாட்ஸ்அப்ல வர்றதை வந்து நீ போயிட்டியா என்ன? இல்ல போக சொல்லி யாராச்சும் கொடுத்தாங்க? இந்த கேள்வியெல்லாம் உள்ளுக்குள்ள அடுத்தடுத்து வரும். இப்ப இந்த கேஸை ரெண்டு வாரம் தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு இடையில இது எல்லாத்தையும் நீ பண்ணது எல்லாத்தையும் ரிட்டர்ன் கொடுத்துரு. அவங்ககிட்ட திருடிட்டு வந்த பத்தியா, ஆக்சுவலி இது பேர் திருட்டு, திருட்டு திருடிட்டு வந்த பத்தியா கொண்டு போய் கொடுத்துரு. அந்த நோட்டீஸை கிழிச்சிரு, சீலை பிரிச்சிரு, புரியுதா? அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஏதாச்சும் எவிடன்ஸ் இருந்தா எடுத்துக்கிட்டு என்கிட்ட வா அப்படின்ற மாதிரி கோர்ட்டு இப்போ குட்டி அமிச்சிருக்கு. இந்த அமலாக்கத்துல உண்மையிலே எப்பதான் திருந்த போகுதுன்றது தெரியல. ஏன் இப்படி பண்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது. ஐயா இருந்தா தாராளமா அழைச்சிட்டு போங்க, யாரும் குறுக்க விழுந்து தடுக்க போறது இல்லை. ஆனா ஒரு விஷயம் இல்லை சார், இந்தியா பூரா இதே வேலையா இருக்கு சார். உச்ச நீதிமன்றமே பல தடவை சொல்லியிருக்கு இவங்களோட ஆக்டிவிட்டிஸை பார்த்து. ஏ நீங்க பண்றதெல்லாம் அரசாங்க அதிகாரி மாதிரி தெரியலப்பா, ஏதோ கட்சிக்காரங்க பண்ற வேலை மாதிரி இருக்கு. யாருக்கோ ஒருத்தருக்காக நீங்க உழைக்கிறீங்க, அரசாங்கத்துக்காக உழைக்கிற மாதிரி இல்லை, ஒரு குறிப்பிட்ட நபருக்காக உழைக்கிறீங்க. அதே வரம்பு மீறி போறீங்க, உங்க அதிகாரத்தை மீறி நீங்க எல்லா வேலையும் பாக்குறீங்க அப்படின்னு வந்து கோர்ட்டே சொல்லியிருக்கு. இவங்க இப்பயும் இதை பண்றாங்க. இன்னும் என்னென்ன வரும் இப்போதைக்கு இதுதான். உங்ககிட்ட ஒழுங்கான ஆதாரம் இல்லை, அவன் தப்பே பண்ணதா இருக்கட்டும், ஆதாரத்தை கொண்டாந்து கொடுக்க வேண்டியது உங்க கடமை இல்லை. அதுக்கு தானே இவ்வளவு தூரம் ஆர்ப்பரிச்சு ஓடுனிய, இத்தனை நாளா நீ என்னத்தை கண்டுபிடிச்ச, அதை கொண்டாந்து கூடுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். நன்றி.